வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக ஏசிய கிண்ண போட்டிகளுடைய மிக முக்கியமான போட்டிகள் தற்பொழுது இருந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக ஒன்பதாம் தேதி ஏசிய கிண்ண போட்டி ஆரம்பிக்கப்பட்டாலும் நேற்றைய தினம் பதிமூன்றாம் தேதி தான் விறுவிறுப்புக்கு பஞ்சமில்லாத ஒரு போட்டி ஒன்று இடம்பெற்றது. அதுதான் அதாவது தற்போது எதிரிகளாக இருக்கக்கூடிய பங்களாதேஷ் வெர்சஸ் இலங்கை அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். இலங்கை அணி மிக முக்கியமான துல்லியமான மாற்றங்களை மேற்கொண்டிருந்தார்கள். அதே போல இந்த போட்டி தொடர்பாகவும் அதே போன்று பத்து நிசங்க ஒரு சாதனை படைத்திருந்தார். அந்த சாதனை தொடர்பாகவும் நாங்கள் அதே போன்று இலங்கையினுடைய வேகப்பந்து வீச்சாளர்கள், ஆரம்ப வேகப்பந்து வீச்சாளர்கள் சாதனை படைத்திருந்தார்கள். அந்த சாதனை தொடர்பாகவும் இந்த காணொலியை முழுமையாக பார்க்க இருக்கிறோம். அதே போல இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற போட்டி மிக முக்கியமான ஒரு போட்டி. குறிப்பாக உலக ரசிகர்கள் எதிர்பார்த்த ஒரு போட்டி, அதுதான் இந்தியா வெர்சஸ் பாகிஸ்தான் அணிகளுக்கான போட்டி. இரண்டும் துல்லியமான தரமான அணி, குறிப்பாக ஒன்றை ஒன்று சளைத்த அணியும் கிடையாது. இது தொடர்பாகவும் நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை அப்படி ஒரு தட்டு ஒன்று தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் இலங்கை ரசிகர்கள் மிக பெரும் ஒரு சந்தோஷத்தில் இருந்து கொண்டிருப்பார்கள். காரணம், அதாவது எங்களுடைய அண்மை காலமாக எங்களை எதிரியாக கணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பங்களாதேஷ் அணியோடு தான் இலங்கை அணி நேற்றைய தினம் ஏசியா கிண்ண போட்டியினுடைய இலங்கை அணிக்கு முதலாவது போட்டி, அதே போன்று பங்களாதேஷ் அணிக்கு இது இரண்டாவது போட்டியாக இடம்பெற்ற ஒரு போட்டி. அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி. அதாவது எப்போதும் இல்லாமல் நேற்றைய தினம் மைதானம் முழுவதும் ரசிகர்களை காணக்கூடியதாக இருந்தது. ஒரு புறத்திலே பங்களாதேஷ் அணியினுடைய ஆதரவாளர்கள், மறுபுறத்திலே இலங்கை அணியினுடைய ஆதரவாளர்கள் என்பதாக அளப்பறையாக இருந்தது நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி. குறிப்பாக விறுவிறுப்புக்கும் சுறுசுறுப்புக்கும் பஞ்சமில்லாத ஒரு போட்டியாகத்தான் அமைந்திருந்தது. குறிப்பாக இலங்கை அணியினை அண்மை காலமாக, அதாவது இலங்கையில் வந்து இலங்கை அணியினை வீழ்த்தி விட்டு சென்றிருந்தார்கள் பங்களாதேஷ் அணியின் பங்களாதேஷ் டி டுவெண்டி குழாத்தினர். அதனை தான் அதற்கு பழி தீர்ப்பார்களா இலங்கை என்பதாக எதிர்பார்க்கப்பட்டிருக்கும் பொழுது அதற்கு பழி தீர்த்திருந்தார்கள் இலங்கை அணியினர். குறிப்பாக நேற்றைய போட்டியை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதல்ல நாணய சுழற்சியில வெற்றி பெற்றிருந்த இலங்கை அணியினுடைய தலைவர் சரித் அசலங்க முதல்ல களத்தடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருந்தார்கள். குறிப்பாக இந்த களத்தடுப்பாட்டத்தை ஏன் இலங்கை அணியினுடைய தலைவர் தேர்வு செய்தார் என்பதாக பல விமர்சனங்கள், ஒரு சில விமர்சனங்களை செய்து கொண்டிருந்தார்கள் முகநூலிலே ரசிக பெருமக்கள். இந்த போட்டியிலே நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதல்ல களத்தடுப்பாட்டத்தை தேர்வு செய்ததன் பிற்பாடு இலங்கை குழாத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை குழாத்திலே மூன்று வேகப்பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தியிருந்தார்கள். ஒரே ஒரு மெயின் சுழல் பந்து வீச்சாளராக வனிந்து ஹசரங்க மீண்டும் அணிக்குள் திரும்பியிருந்தார். அதே போன்று மற்றவர்கள் துடுப்பாட்ட வீரர்கள் ஏற்கனவே நான் நேற்றைய தினம் ஒரு காணொலி ஒன்று வந்திருந்தேன். இதுதான் இலங்கை குழாம் என்பதாக அந்த காணொலியை நான் உங்களுக்கு தந்திருந்தேன். அதே போன்றுதான் இலங்கை குழா இலங்கையிலே ஒரே ஒரு மாற்றம், அதாவது மூன்றாவது வேகப்பந்து வீச்சாளரையும் இலங்கை அணி மத்தீச பத்திரனையும் இலங்கை அணி இதுக்குள் கையாண்டிருந்தது. முதல்ல துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணி நூத்தி பத்தி ஒன்பது ஓட்டங்களை மாத்திரமே பெற்றிருந்தார்கள். ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த ஆரம்பமே தகர்த்து விடப்பட்டிருந்தது. முதலாவது ஓவரிலேயே நுவான் துசார் முதலாவது விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். தன்சிம் ஹசன் ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். அதே போல போல்டிலே அடுத்த ஓவரிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்த துஷ்மந்த சமிர மிகச்சிறப்பான முறையில பந்து வீசி அதுவும் ஒரு மேடின் ஓவராகத்தான் இருந்தது. அதிலும் ஒரு விக்கெட். குறிப்பாக இந்த மேடின் வரலாற்றை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஒரு டி டுவெண்டி தொடரிலே இரண்டு ஓவர்களும் விக்கெட் எடுக்கப்பட்டு இரண்டு ஓவர்களும் மேடின்களாக முதல் இரண்டு ஓவர்களும் மேடின்களாக போனது. இது இரண்டாவது தடவை. முதலாவது தடவை மேற்கிந்திய தீவுகள் ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக இப்படி ஒரு சாதனையை படைத்திருந்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக இலங்கை அணியினர் அந்த சாதனையை மீண்டும் படைத்திருக்கின்றார்கள், முறையடித்திருக்கின்றார்கள். இரண்டாவது தடவையாக இலங்கை அணியினர் உண்மையிலே அருமையான முறையிலே பந்து வீசியிருந்தார் துஷ்மந்த சமீர என்று தான் நாங்கள் கூறலாம். வேகமும் அதே போன்று யோக்கர் பந்துகளாக வீசியிருந்தார். குறிப்பாக பங்களாதேஷ் அணியினுடைய துடுப்பாட்ட வீரர் ஜாக்கர் அலி அந்த பந்தை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியாமல் அப்படியே முழிந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்த்தோம். குறிப்பாக பதினேழாவது ஓவர் தொடர்ச்சியாக நான்கு யோக்கர், அதே போல பத்தொன்பதாவது ஓவரும் வேகம் நூத்தி நூத்தி நாற்பத்தி ஆறு, நூத்தி நாற்பத்தி மூன்று, நூத்தி நாற்பத்தி ரெண்டு, மீண்டும் நூத்தி நாற்பத்தி ஆறு என்பதாக மிகச் சிறப்பான துல்லியமான பந்து வீச்சு பிரதியினை வெளிக்காட்டியிருந்தார் துஷ்மந்த சமிர. அவருடைய உபாதைக்கு பிறகு மீண்டும் இலங்கைக்கு வந்தது மிகச்சிறப்பாக சம்பவத்தை செய்திருந்தார். குறிப்பாக நாங்கள் பங்களாதேஷ் அணியுடைய துடுப்பாட்டத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பிரவேத் ஹுசைன் இமோன் பூஜ்ஜியத்தோடு ஆட்டமிழந்து வெளியிருந்தார். நான்கு பந்துகளை சந்தித்து அணியுடைய தலைவர் லிட்டில் குமார் தாஸ் இருபத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இருபத்தி ஆறு பந்துகளுக்கு நான்கு நான்கு ஓட்டமானங்களாக தௌஹீத் ஹெரிடோய் எட்டு ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். மஹதி ஹசன் ஒன்பது ஓட்டங்கள், ஜாக்கர் அலியும் அதே போன்று சமீம் ஹுசேனும் மிகப்பெரிய ஒரு இணைப்பாட்டத்தை கட்டி எழுப்பியிருந்தார்கள். இருவருக்கு மத்தியிலே நாற்பத்தி மூன்று எண்பத்தி மூன்று இணைப்பாட்டத்தை கட்டி எழுப்பியிருந்தார்கள். குறிப்பாக ஜாக்கர் அலி ஆட்டம் இழக்காமல் நாற்பத்தி ஒரு ஓட்டங்கள் முப்பத்தி நான்கு பந்துகளுக்கு இரண்டு நான்கு ஓட்டமனங்களாக, அதே போன்று சமீம் ஹுசேன் நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். முப்பத்தி நான்கு பந்துகளுக்கு மூன்று நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டமனங்களாக. மொத்தமாக பங்களாதேஷ் அணி நூத்தி முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே இலங்கையினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நுவான் துசார நான்கு பந்து வீசி பதினேழு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். துஷ்மந்த சமிர நான்கு பந்து வீசி பதினேழு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று வனிது ஹசரங்க நான்கு பந்து வீசி இருபத்தைந்து ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். மத்தீச பத்திரன நான்கு ஓவர் பந்து வீசி நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து எந்த விதமான விக்கெட்டுகளையும் கைப்பற்றவில்லை. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை அணியினர் நூத்தி நாற்பது ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். நான்கு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து பதினான்கு தசம் நான்கு பந்து வீச்சு பிரதியிலே ஈஸியாக இந்த போட்டியினை வெற்றி பெற்றிருந்தார்கள் இலங்கை அணியினர். குறிப்பாக இந்த போட்டி இடம்பெறுவதற்கு முன்பதாகவே பலர்கள் விமர்சித்திருந்தார்கள், இந்த போட்டியிலே பங்களாதேஷ் வெற்றி பெறும், இலங்கை அணி மோசமான தோல்வினை பதிவு செய்யும் என்பதாக. குறிப்பாக இந்தியாவினுடைய பிரபல யூடியூபராக இருக்கக்கூடிய இந்திய அணியின் முன்னாள் சகலத்துறை வீரராக இருந்த ரவிச்சந்திர அஸ்வின் கூட தெரிவித்திருந்தார் இந்த போட்டியில் பங்களாதேஷ் வெல்லும் என்பதாக. இலங்கையினுடைய துடுப்பாட்டத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பத்து நிசங்க அருமையாக துடுப்படுத்தாடியிருந்தார். ஐம்பது ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். முப்பத்தி நான்கு பந்துகளுக்கு ஆறு ஆறு ஓட்டம் ஆறு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் நூத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு தசம் ஒன்றாக இருந்தது. குறிப்பாக பத்து நிசங்க ஒரு சாதனையை படைத்திருக்கின்றார். அதாவது வேகமாக அறுபத்தி எட்டு இன்னிங்ஸ்களிலே டி டுவெண்டியிலே இரண்டாயிரம் ஓட்டங்களை கடந்த வீரராக, ஏற்கனவே குசல் பெரேரா எழுபத்தி மூன்று இன்னிங்ஸில் இரண்டாயிரம் ஓட்டத்தினை கடந்திருந்தார். அதனை உடைத்து அறுபத்தி எட்டு இன்னிங்ஸ்களிலே பத்து நிசங்க இந்த இரண்டாயிரம் ஓட்டத்தினை கடந்திருந்தார். குசல் மெண்டிஸ் மூன்று ஓட்டத்தில் ஆட்டம் வெளியேறியிருந்தார். அதே போன்று காமில் மிசார் அருமையாக துடுப்படுத்தாடியிருந்தார். ஆட்டமிழக்காமல் நாற்பத்தி ஆறு ஓட்டங்கள் முப்பத்தி இரண்டு பந்திற்கு நான்கு நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் நூத்தி நாற்பத்தி மூன்று தசம் எட்டாக இருந்தது. குறிப்பாக காமில் மிசார back to back player of the மேட்சாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். குசல் பரேரா எல்பிடபிள்யூல ஆட்டமிழந்து வெளியேறினார். ஒன்பது பந்துகளுக்கு ஒன்பது ஓட்டங்கள். தசுன் சாணக்க ஒரு ஓட்டம். அதே போன்று அணியினுடைய தலைவர் சரித் அசலங்க பத்து ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். நான்கு பந்துகளுக்கு ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக இந்த போட்டியிலே இலங்கை அணியினர் ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்திலே அபார வெற்றியினை பதிவு செய்திருந்தார்கள். அண்மை காலமாக பகையினை தீர்த்திருந்தார்கள் இலங்கை கிரிக்கெட் அணியினர். பங்களாதேஷ் அணியினுடைய பந்துவீச்சு பற்றியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சைஃபுல் இஸ்லாம் மூன்று பந்து வீசி இருபத்தி ஆறு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். அதே போன்று முஸ்தபிசுர் ரஹீம் மூன்று ஓவர் பந்து வீசி முப்பத்தைந்து ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட். தன்சிம் ஹுசைன் சகிப் மூன்று பந்து வீசி இருபத்தி மூன்று ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட். அதே போன்று மஹதி ஹசன் நான்கு பந்து வீசி இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் அணிகளுக்கான போட்டி அருமையான போட்டியாக இருக்கும். விறுவிறுப்புக்கு பஞ்சமில்லாத ஒரு போட்டியாக இருக்கும். குறிப்பாக இந்திய அணியை பொறுத்தவரையிலே மிகச்சிறந்த துடுப்பாட்ட வீரர்கள், பந்து வீச்சாளர்கள் இருக்கின்றார்கள். அதே போன்று பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் அண்மை காலமாக மிகச்சிறப்பாக பந்து வீசி பந்து வீசிக் கொண்டிருக்கக்கூடிய ஷாஹீன் ஷா அஃப்ரிடி, ஹரிஸ் ரவுப் போன்றவர்கள் இருக்கின்றார்கள். அதே போன்று துடுப்பாட்ட வீரர்கள் முகமது ஹரிஸ் இருக்கின்றார். அதே போல சல்மான் அலி அக்கா இருக்கின்றார். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் நவாஸ் இருக்கின்றார். இப்படி ஃபர்ஹான் இருக்கின்றார். இப்படி மிகச்சிறந்த துடுப்பாட்ட வீரர்களை கொண்ட அணிதான் பாகிஸ்தான் அணி. அதே போல இந்திய அணியும் சளைத்த அணி அல்ல. இந்திய அணியை பொறுத்தவரையிலே ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் அபிஷேக் சர்மா, சுப்மன் கில், சூரியகுமார் யாதவ், அதே போன்று சஞ்சு சாம்சன், திலக் வர்மா போன்றவர்கள் எல்லாம் அற்புதமான துடுப்பாட்ட வீரர்கள். அதே போன்று பந்து வீச்சாளர்கள் பும்ரா, அதே போன்று வருண் சக்கரவர்த்தி அண்மை காலமாக டி டுவெண்டியில் கலக்கி கொண்டிருக்கக்கூடியவர்கள். இப்படி இந்த இரண்டு அணிகளுக்கும் போட்டி நாளைய தினம் ஒரு மிக முக்கியமான ஒரு போட்டியாக அமைய இருக்கின்றது. ஆனால் டிக்கெட்டுகள் பெரிதாக விற்கப்படவில்லை என்பதாக ஏசிசி அறிவித்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த போட்டி முடிந்த பிற்பாடு ஸ்கோர் உங்களை சந்திக்க நான் காத்துக் கொண்டிருக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெற்று.